Hi friends, JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் காமராசர் வர பார்த்தாச்சு. இப்போ அடுத்த டாபிக் ம பொ சிவஞானம். ம பொ சிவஞானம் அப்படிங்கிறது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா பத்தாம் வகுப்பு உரைநடையில் இயல் ஏழில் சிற்றகல் ஒளி அப்படிங்கிற பாடத்தலைப்பில் ம பொ சிவஞானம் பற்றி இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ம பொ சிவஞானம் அவர்களுடைய ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். இது என்ன புக்கு அப்படின்னா டேஃப் புக்கு, செந்தமிழ் புக்கு, நைன்த்து டென்த்துக்குள்ள புக்கு செந்தமிழ் புக்கு, சிக்ஸ்த்து டு எயித்துக்குள்ள புக்கு பைந்தமிழ் புக்கு டேஃப்க்கு. இப்போ ம பொ சிவஞானம் அவர்களுடைய ஆசிரியர் குறிப்பு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ம பொ சிவஞானம் பிறந்த ஊர் எங்கே அப்படின்னா சால்வன் குப்பம், ஆயிரம் விளக்கு வட்டம், சென்னை. இவருடைய காலம் ஜூன் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. பெற்றோர் பொன்னுசாமி, சிவகாமி. இயற்பெயர் ஞானப்பிரகாசம். ஞானப்பிரகாசத்தை சிவஞானி என்று அழைத்த முதியவர் சரபையர். ஞானப்பிரகாசத்தை சிவஞானி என்று அழைத்த முதியவர் யார் அப்படின்னா சரபையர். சிலம்பு செல்வர் என போற்றப்படும் ம பொ சிவஞானம் ஒரு விடுதலை போராட்ட வீரர். சிலம்பு செல்வர்னு யார் அழைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது சிலம்பு செல்வர்னு யாரை போற்றப்படுறாங்க அப்படின்னா ம பொ சிவஞானம். ம பொ சிவஞானம் ஒரு விடுதலை போராட்ட வீரர். சட்டமன்ற மேலவை உறுப்பினராக பதவி வகித்த ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. சட்டமன்ற மேலவை தலைவராக பதவி வகித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. தமிழக தமிழரசு கழகத்தை தொடங்கியவர். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. சிச்சகல் ஒளி என்ற இக்கட்டுரை ம பொ சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் தன் வரலாறு நூலிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. சிச்சகல் ஒளிங்கிறது இந்த பாடத்துடைய தலைப்பு. இந்த கட்டுரை ம பொ சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் தன் வரலாறு நூலிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. தன் வரலாறுங்கிற நூல் வந்து அந்த புக்கோட பேரு எனது போராட்டம். எனது போராட்டம்ங்கிற தன் வரலாறுங்கிற நூலில் இருந்து சிச்சகல் ஒளி அப்படிங்கிற கட்டுரை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு ம பொ சிக்கு சிலை அமைத்துள்ள இடங்கள் எங்க அப்படின்னா திருத்தணி, சென்னை, தியாகராய நகர். அடுத்து ஆஸ்திரியா நாட்டின் தலைநகரம் என்ன அப்படின்னா வியன்னா. வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் பேபி பிரஸ்தாலில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சுவடி சேர் நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டில் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம் கிபி இரண்டாம் நூற்றாண்டின் இடைப்பகுதி ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது.
இந்த கையெழுத்து சுவடி சேரநாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டில் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம் தான் இந்த கையெழுத்து சுவடி. தெரிந்து தெளிவோம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சிலம்பு செல்வர் ம.பொ.சியின் கூற்று. ம.பொ சிலம்பு செல்வர் யார் அப்படின்னா ம.பொ.சி. இவருடைய கூற்று, நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல காரணம் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிற்கு கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழில் ஒன்றென்றால் அது சிலப்பதிகாரத்தை தவிர வேறு இல்லை என்று உறுதியாக கூறுவேன். தமிழினத்தின் பொது சொத்து சிலப்பதிகாரம். தமிழினத்தின் பொது சொத்து என்னது அப்படின்னா சிலப்பதிகாரம். எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா ம.பொ.சி சொல்லியிருக்கார். அடுத்து இந்த பாடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் ம.பொ.சி பத்தி. ம.பொ. சிவஞானம் தன் வரலாறு. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் மிகவும் சிறப்புடைய ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. காந்தியடிகள் சத்தியாகிரகம் எனும் அறப்போரை தென்னாப்பிரிக்காவில் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. வ உ சிதம்பரனார் அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பலை கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. வ உ சிதம்பரனார் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனம் தொடங்கியிருக்கிறார் தொடங்கியிருக்கிறாரு. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ம.பொ. சிவஞானம் பிறந்த ஆண்டு என்னைக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஜூன் இருபத்தி ஆறு. வறுமையால் இழந்த கல்வி. ம.பொ. சிவஞானத்தின் கல்வி வறுமையின் காரணமாக மூன்றாம் வகுப்புடன் முற்று பெற்றது. மூன்றாம் வகுப்பிற்கு அந்த நாளில் தேவைப்பட்டவை தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிப்பாடங்கள் தான். செவிச்செல்வம். ம.பொ. சிவஞானத்தின் இலக்கிய பயிற்சிக்கான பால பாடங்களாக அமைந்தவை அன்னை பயிற்றுவித்த பாடல்கள். இலக்கிய பயிற்சிக்கு பால பாடங்கள் எது அப்படின்னா அவருடைய அன்னை பயிற்றுவித்த பாடல்கள் தான். ம.பொ.சியின் அன்னை பாடும் பாடல்கள் எது அப்படின்னா அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை ஆகிய அம்மானை பாடல்கள். ம.பொ.சி இலக்கிய அறிவை பெற்றது அம்மானை பாடல்களை பாடி பாடி பிள்ளை பருவத்தில். பிள்ளை பருவமாக இருக்கப்ப அம்மான பாடல்களை பாடியிருக்கிறாரு. சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலம், பாடல்களை பாடுவதன் மூலமும் சொற்களை கேட்பதன் மூலமும் இவருக்கு இலக்கிய அறிவு பெற்றிருக்கிறார். ஒருவர் அறிவு விளக்கம் பெறுவதற்கு ம.பொ.சி கூறும் இரண்டு வழிகள் என்ன அப்படின்னா கல்வி, கேள்வி. அறிவு விளக்கம் பெறுவதற்கு ம.பொ.சி கூறும் இரண்டு வழிகள் கல்வி, கேள்வி. ம.பொ.சி கேள்வி ஞானத்தை பெறுவதில் ஆர்வம் காட்டினார். இவர் கேள்வி ஞானத்தை பெருக்கிய பெருமை திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகளையே சாரும். கேள்வி ஞானத்தை பெருக்கிய பெருமை யாரை சாரும் அப்படின்னா திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகளையே சாரும். சித்தர் பாடல்களை விரும்பி படித்து மனனம் செய்தார். சித்தர் பாடல்களை இவர் விரும்பி படித்து மனப்பாடம் செஞ்சிருக்கிறார்.
புத்தக பித்தன் மபொசி. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்திய விடுதலை போராட்டத்தில் ம. பொ. சிவஞானம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி செவிச்செல்வம் சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் இருக்க அடுக்கடுத்து புத்தக பித்தன். இயன்றவரை தாய்மொழியிலேனும் நல்ல புலமை பெற்றிட வேண்டும் என்று விரும்பி அதற்காக இடைவிடாது முயன்று வந்திருக்கிறேன். சுருங்கச் சொன்னால் என் அறியாமையுடன் கடும் போர் நடத்தியிருக்கிறேன் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? மபொசி. உணவுக்காக வைத்திருக்கும் பணத்தில் புத்தகங்களை வாங்கிவிட்டு பல வேளைகளில் பட்டினி கிடந்தவர் யார் அப்படின்னாலும் மபொசி. என்னுடைய வாழ்நாளில் நானாக முயன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்களை தவிர வேறில்லை அப்படின்னு சொன்னதும் மபொசி. அடுத்து பேராய கட்சி, காங்கிரஸ் கட்சி. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு. போராட்டம் செய்தவர்கள் பேராய கட்சிக்காரர்கள். காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி அனுமதிக்கப்படாதது அந்நிய துணிக்கடை மறியல், தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை ஆகியவற்றில் பேராய கட்சிக்காரர்களை ஈடுபடுத்தியது கட்சி தலைமை. ம. பொ பேராய கட்சியால் நடத்தப்பட்ட ஊர்வலங்களிலும் கதர் விற்பனையிலும் கலந்து கொண்டார். மபொசி பேராய கட்சியில் நடத்தப்பட்ட ஊர்வலங்களிலும் கதர் விற்பனையிலும் கலந்திருக்கிறார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடத்திருக்கு. போராட்டம் செய்தவர்கள் யார் அப்படின்னா பேராய கட்சிக்காரர்கள். காந்தி இர்வின் ஒப்பந்தம்படி அனுமதிக்கப்படாதது எது அப்படின்னா அந்நிய துணிக்கடை மறை மறியல், தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை ஆகியவற்றில் பேராய கட்சிக்காரர்களை ஈடுபடுத்தியது கட்சி தலைமை. கட்சி தலைமை தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை ஆகிய பேராய கட்சிக்காரர்களை ஈடுபடுத்தியிருக்காங்க. அடுத்து மபொசி பேராய கட்சியால் நடத்தப்பட்ட ஊர்வலங்களையும் கதர் விற்பனையிலும் கலந்து கொண்டிருக்கிறார். அடுத்து ஆறு மாத கடுங்காவல். முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தமிழா துள்ளியலு என்னும் தலைப்புடைய துண்டறிக்கையை மக்களிடம் வழங்கியதற்காக சிறையிடப்பட்டார். மபொசி எப்போ சிறையிடப்பட்டிருக்கார் அப்படின்னா முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தமிழா துள்ளி என்னும் தலைப்புடைய துண்டறிக்கையை மக்களிடம் வழங்கியிருக்கிறார். அதுக்காக அவர் சிறையில் அட சிறையில் அடைச்சிருக்காங்க. பாண்டியன் ஆண்ட பெருமை, சோழன் ஆண்ட சிறப்பு, சேரன் ஆண்ட மாண்பு ஆகியவற்றை கூறி அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த சிறுமையை கூறி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழருக்கு அழைப்பு விடுத்தார். இவ்வழைப்பை இவரும் இவரின் தோழரும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான பிரதிகளை கையாலே எழுதினார்கள். இதனால் வழக்கு தொடரப்பட்டு மூன்று மாத கடுங்காவல் தண்டனையும் முன்னூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. கட்ட தவறினால் மேலும் மூணு மாத கடுங்காவல். மபொசி ஆறு மாதம் கடுங்காவலை அனுபவித்தார். சிறையில் வேளா வேளைக்கு உணவு கிடைத்ததால் ஆறு மாத காலத்திற்கு வாழ்க்கை போராட்டத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டேன் அப்படின்னு யாருக்கு சொல்லியிருக்கா? மபொசி. சிறையில் சி வகுப்பு உணவுதான் என்றாலும் அடிக்கடி பட்டினியை சந்தித்தவனுக்கு அதுவே அமுதந்தானே. ஆனால் குடும்பத்தின் அவல நிலை நினைவுக்கு வந்த போதெல்லாம் சிறையில் மன நிறைவோடு உண்ண முடியாதவன் ஆனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மபொசி. இந்தியாவை விட்டு வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் காங்கிரஸ் கட்சி நிறைவேற்றிய ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு.
ம.பொ.சி வேலூர் சிறையில் கண்ட தென்னக தலைவர்கள். ம.பொ.சி வேலூர் சிறையில் கண்ட தென்னக தலைவர்கள் யார் அப்படின்னா காமராசர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம். இந்த மூணு பேரையும் தென்னக தலைவர்கள் இவங்க மூணு பேரும் இவங்க மூணு பேரையும் வேலூர் சிறையில் பார்த்துருக்கிறார். ம.பொ.சி வேலூர் சிறையிலிருந்து அமராவதி சிறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். கோடை காலத்தில் நூற்றி இருபது பாகை கோடை காலத்தில் நூற்றி இருபது பாகை அளவில் வெயில் உள்ள பகுதியில் மின்விசிறி கூட இல்லாமல் மிகவும் கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் சிறைக்கு ஆறு மாத கடுங்காவல் சென்றிருக்கிறார். அங்கே யாரை பார்த்துருக்காரு அப்படின்னா காமராசர், சீர தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் அப்படிங்கிறவங்க வேலூர் சிறையில் பார்த்துருக்காங்க. அப்புறம் வேலூர் சிறையிலேருந்து அமராவதி சிறைக்கு மாற்றிருக்காங்க. கோடை காலத்தில் அவர் என்ன செஞ்சிருக்காரு, மின்விசிறி ஃபேன் கூட இல்லாமல்.